கொள்ளு பயிர வறுத்து அம்மியிலதான் வணக்கி,
ஆ அம்மியில வணக்கம்.
கொள்ளு பயிர வறுத்து அம்மியிலதான் அரைச்சி ரசம் வச்சு கொடுக்க போறேன் என் பிள்ளைக்கு. சோ ஒரே பனி, மழை, காய்ச்சல் எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிக்கிச்சிங்க நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு. அதனால கொள்ளு பயிர் வைக்கிறேன். வாங்க யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் அலினால் அனுஷ்யாவின் அன்பு கலந்த வணக்கம். கொஞ்ச நாளா வீடியோ போட முடியல, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க ஏன் வீடியோ போட முடியல, ஒரு வீடியோவாவது போடுங்க அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் வீடு சேஞ்ச் பண்ணிட்டோம், அதனால தாங்க வீடியோ போட முடியல. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சது, வேலை நிறைய, எல்லாத்தையும் சமாளிச்சு வரணும்ல. சரி, இன்னைக்கு வீட்டுல பிள்ளைங்களுக்கு கொள்ளு பயிர் வேணும்னு கேட்டுட்டு யுவன்யா கேட்டுக்கிட்டே இருக்கா. ஏன்னா அவ டயட்ல இருக்காளாமா. ஸோ கொள்ளு வர துவையல் பண்ணி ரசம் வச்சு கொடுங்கன்னு அது ஒரு வீடியோவா போடலாமேன்னு சொல்லி தான் எடுக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃபுல் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. இன்னைக்கு கொள்ளு பயிர் எப்படி வைப்பது என்று உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். அதற்கு தேவையான சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும், பூண்டு பல் உரிச்சிக்கணும், அப்புறம் கட் பண்ணி வீடியோ வரும் உங்களுக்கு. எப்ப கொள்ளு செஞ்சாலும் பயிறு வகைகள் எது செஞ்சாலும் வெறும் கடாயில இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வாசமா இருக்கும். அப்ப சாப்பிடுற பிள்ளைங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுங்க. அப்புறம் பூண்டு எந்த பயிர் சேர்த்தாலும் பூண்டு கண்டிப்பா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கேஸ் ப்ராப்ளம் வராது, வாயு தொல்லையில இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். அதுக்குதான் இந்த பூண்டு வைக்கிறது, சரிங்களா?
முதலில் நீ தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா.
இங்க ஒரே ஆளா நின்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு என்ன மஜா மஜா கிடக்குது?
சமைங்க, நீங்க தான் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நாங்க சமைச்சா நல்லா இருக்காதே.
உம் இந்த எள்ளு பயிறுனால என்ன பெனிஃபிட்?
அது எள்ளு பயிர்ல பாட்டி, கொள்ளு பயிர்.
கொள்ளு பயிரா? ஐயோ, நான் எனக்கு மெர்லினோ அமிர்தாவுக்கும் எள்ளு கொடுக்கணுன்ற மைண்ட்லயே இருக்கிறேன். நீ ஒரு ஆளுக்காக தான் இப்ப கொள்ளு பயிர் செய்யறோம்.
கொள்ளு கொள்ளு கொடுத்து என்னை ஒரே அடியா கொன்றுங்க.
எதுக்கு கொல்லணும், எதுக்கு கொல்லணுன்ற? இது வந்து கொள்ளு சாப்பிடறதுனால, நீ டயட்ல இருக்கிறதுனால உனக்கு கொள்ளு செய்யறேன். அதுக்கு கொள்ளுன்னா கொள்ளு இல்ல, கொள்ளு பயிறு.
அப்படி யாரு சொன்னது கொள்ளு?
இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்ற மாதிரி உனக்கு கொள்ளு.
ஐயோ, என்னை இப்ப நீங்க கிண்டல் பண்றீங்க
அப்படிலாம் இல்ல கண்ணு, சும்மா ஃபன் பண்றோம். ஃபன் நாங்களும் பண்ணுவோம்ல ஃபன்.
பாருங்க. நாங்கெல்லாம் கள்ளக்கபடம் இல்லாத மனசு.
உம் சரி, இந்த மோர் குழம்பு கொண்டு போய் கீழே இருந்து யாருக்கிட்டையாவது கொடுத்துரு. நல்லா தான் இருக்குது நைட்டு வச்ச மோர் குழம்பு. பக்கத்து வீட்டுல யார்கிட்டயாவது கொடுத்துரு. மோந்து பார்க்காத, சாப்பிட்ற பொருள் மோந்து பார்க்காத. மூடி திறந்ததுமே ஒரு கப்பு வரும். அப்படி கப்பு வந்தா கீழே கொட்டிடணும். நல்ல ஸ்மெல் வந்தா கொடுத்துடணும். போ, யார்ட்டாவது கொடுத்துட்டு வா.
எப்படியோ யாரோ இன்னைக்கு பலியாக போறாங்க, யாருன்னு தெரியல.
குரு, என்னம்மா நடு வீட்டுல உட்காந்து வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
பார்த்தேன், அழகா இருந்தது. சரி வாட்ச் பாப்பமேன்னு எடுத்து வாட்ச் பார்த்தேன்.
ம் இது முத்தாரம்மன் கோயில்ல வாங்கினோம்.
ச- அப்படியா?
ம், நல்லா இருக்குல்ல?
சரி சரி, சூப்பரா இருக்கு.
டோலக்கு வாசிப்பீங்களா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாசிப்பேன்.
ம். ஸோ இவங்க எங்க மம்மி மாலினிமா. இப்போ இவங்க வீட்டு பக்கத்துல தான் குடி வந்திருக்கிறோம். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ப்ளஸ் எங்கள் அம்மா ஸ்தானம். அம்மா ஸ்தானத்துலேருந்து நல்வழிப்படுத்துவாங்க. ஏம்மா அப்படிதானே?
ஆமா ஆமா.
அம்மா ஒரு சின்ன உதவிம்மா.
என்ன உதவி?
அது பிள்ளைங்க முன்னாடி ரொம்ப வேகமாக கொள்ளு பயிர் வைக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
சரி.
சட்டியில போட்டு வறுத்துட்டேன்.
ம்.
அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லுமா?
அடிப்பாவி, என்னமோ போன கொள்ளு வைக்கிற எள்ளு வைக்கிறேன்னு ஒண்ணுமே பண்ண தெரியாதா உனக்கு?
இதுக்கு முன்னாடி எதுல சட்டியில போட்டு வறுத்துட்டேன் குரு.
வறுத்துட்டியா? கொஞ்சம் ஊற வைடி, அப்பதாண்டி நல்லா இருக்கும்.
ஊற வச்சுட்டு
ஊற வச்சுட்டு அப்புறம் குக்கர்ல போடு.
ஏம்மா அப்படியே குக்கர்ல போட்டா வேகாதா?
அப்படியே போடக்கூடாது, கொஞ்சம் ஊற விட்டுட்டு அப்புறம் தான் போடணும்.
சரி, இப்ப ஊறட்டு நாளைக்கு போ செஞ்சுக்கலாமா?
இல்ல இல்ல, கொஞ்ச நேரம் தான் ஊறணும்.
ஊறிடுமா?
ம், ஊறிடும்.
சரி குரு, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சரி, எங்க அம்மா மாலினிம்மா ஒரு சீக்கிரட் அவங்கள்ட்ட சொன்னோம்னா வெளியே வரவே வராது. அவ்வளோ ஒரு ரகசியமான பெண். இவங்களை பத்தி நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ நம்ம யூடியூப் சேனல் மூலமா இவங்களை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள கொண்டு வந்துட்டேன். ஹாய் சொல்லுங்க நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைப் மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இனிமே அடுத்தடுத்த வீடியோல வருவாங்க. புரணி பேசுறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு வீடியோ உங்களுக்காகவே இருக்குது. என் குரு போட்டுடலாமா?
போட்டுடலாம் போட்டுடலாம்.
சரி, நான் போய் கொள்ளு வைக்கவா?
ம், வை போ, சீக்கிரம் வை போ.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
உங்களுக்கு ஐயோ கொஞ்சம் நிறுத்துங்க. நடு வீட்டுக்குள்ள வீடான வீட்டுல இப்படியா ஆடுறது? ஏன் குரு என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏன் சாமி இங்க நடு வீட்டுல உட்காந்து ஆடுறதுக்கு நடு வீதியில போய் ஆடினா கூட நாலு காசு சம்பாதிக்கலாம்ல.
எங்க ஆயா அடிக்கிறாங்க, நான் அவங்க அடிக்க, நான் ஆட, நம்ம சொந்தங்கள் எல்லாம் பார்க்க ஒரே குதூகலமா இருக்கும்.
ம் ஆஹ் ஐயோ கடவுளே, என்னமோ பண்ணுங்க, நான் போய் கொள்ளு வைக்கிறேன்.
டோலாக்கி டோல பத்தி டோல மயா டோல.
Stop it!
ஏவ அவ.
எவ்வள விளக்கமா பிஞ்சு போயிரும். வீடு கூட்டல, வீட்டு வேலை எதுவும் பார்க்கல, இங்கேயும் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் குரு, இப்பதானே உங்களை பத்தி பெருமையா சொன்னேன்.
ம்.
இப்ப சின்ன பொண்ணுங்களோட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா?
நான் பாட்டுக்கு வாசிச்சுட்டு இருக்கேன், அவங்க ஆடுறத நான் கவனிக்கவே இல்லை.
வடதுருவம் தென் துருவம் மாதிரி ரெண்டும் வரும் உங்க பக்கத்துல நின்னுக்கிட்டு ஆடுதும், அது நீங்க பார்க்கலன்னு சொல்லுதும், இதெல்லாம் தப்பு குரு. நீங்க ஏதாவது இந்த இந்த சேனல் வீடியோல ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா ஏதாவது காமெடியா பண்ணுங்க, அப்பதான் மக்கள் ரசிச்சு பார்க்கும். இப்படி நீங்க பாட்டுக்கு நடு வீதியிலே ஆடிக்கிட்டு இருந்தா நம்ம பொழப்பு ஏற்கனவே அந்த ரகத்துல டான்ஸ் ஆடுதோ, மறுபடியும் மேற்கொண்டு ஆட வச்சிடாதீங்கோ, சரியா?
சரி சரி சரி, ஓகே.
ஐயோ ஐயோ, இன்னைக்கு என் பொழப்பு டப்பா டான்ஸ் ஆடுறது இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கோங்க மக்களே. ஐயய்யய்யய்யா, என்னடி இது சத்திரம் நினைச்சிட்டீங்களா? என்னம்மா நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இப்படி விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி போதும், ஆட்டம் போட்டது போதும், கொள்ளு பயிர் செய்யறேன், வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஐயோ
ஐயோ வேலை சொல்லிட்டாங்க, ஓடிறி.
ஒரு வேலை சொன்னா எப்படிதான் எஸ்கேப் ஆவாளுக்குன்னு தெரியல. சி சரி வா குரு, கொள்ளு பயிர் வைக்கலாம்.
வருகிறேன் வருகிறேன்.
ஏதோ ஊற வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ம் குக்கர்ல போட்டு வெவிப்போம். ஐயோ வெவிச்சுட்டா அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியலையே. சும்மா சும்மா இவள்கிட்ட போய் கேட்டோம்னா ஏதாவது கரிச்சு கொட்டுவாளே. சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி வைப்போம், என்ன சொல்றீங்க? நம்ம பார்க்காத சமையலா நம்ம செய்யாததா? ம் குக்கர் வேற தேடணுமே. பாத்திரம் பண்ணோம்ல, கண்டமேனிக்கு போட்டது போட்ட வாக்கிலே இருக்குது. இந்த வீடு காலி பண்ணணும்னாலே பெருந்தொல்லை சாமி, போதும் போதும் ஆயிப்போச்சு. எனக்கு காய்ச்சலே வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். பழைய வீட்டுல இருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க போட்டு இங்க அரேஞ்ச் பண்ணி, அந்த டஸ்ட் அலர்ஜி வேற, எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ரெண்டு வாரமா படுத்தி வச்சிருச்சு. என்ன பண்றது அடுத்து? இன்னும் வீடு அரேஞ்ச் பண்ணி முடிக்கல. குக்கர்லாம் எங்கம்மா வச்சீங்க? சமையலுக்கு ஹெல்ப்புக்கு தான் வரமாட்டீங்க, குக்கராவது தேடி கொடுங்கடியே. தங்கா
இதோ வராயா.
வா சாமி. குக்கர் எங்க வச்சிருக்கீங்க? இந்த குக்கர் எடுத்துக்கலாமா?
எந்த குக்கர் இது? வேணாம், சின்னதா இருக்குது. எனக்கு பெரிய குக்கர்.
இது என்னம்மா மேக்கப் பண்றியா? சமைக்க ஹெல்ப்புக்கு வாங்கடினா மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்க. இது என்ன
என் குழந்தை.
குழந்தை.
உன் குழந்தையா?
ஆமா.
நான் இப்ப தென்காசி அழகி போட்டிக்கு போக போறேன். கூப்பிட்டுக்கிறாங்க.
மிஸ் தென்காசியா? இங்க இருந்து தென்காசிக்கு நானூறு கிலோமீட்டர்.
ஆ வேண்டாம்.
ஏழு கழுத வயசாகுது, வீட்டுல ஒரு வேலை பார்க்க வானா வரமாட்டேன். என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஷோ, உங்களை வச்சு படுத்தி வைக்கிறீங்க.
நீங்க பாருங்க, நீங்க தட்டி விட்டு வெங்காயத்து மேலாம் நீங்க இது பண்ணிட்டீங்க.
நான் அதை கழுவிக்கிறேன்.
உங்க சண்டை அப்புறம் வைங்க. என் பிள்ளை அழுகு, கொஞ்சம் பால் வச்சு கொடுங்க.
நே
பாழா
ம்
பால் இல்ல மோர் இல்ல, நேற்று வச்ச மோர் குழம்பு தான் இருக்குது, ஊத்தி கொஞ்சம் பிசைஞ்சு வேணா கொடு.
ம், என் பிள்ளைக்கு பால் தான் வேணும்.
நான் போய் டான்ஸ் ஆட்டாயா?
போதும் சாமி, ஆடுன ஆட்டம்லாம் போதும்
லாக்கி டோலு பட்டே டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு லாக்கி தாக்கி தாரடி.
சாமி, என்னால முடியலம்மா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கடி.
ஆயா இங்க ஏதோ போடுவாங்களா, அது பேர் என்னது?
ம்
லப்டிக்கா?
செம்பு.
செம்பு வேணுமா? செம்பு
இவனுக்கு தான் வேணுமா? லப்டிக்கா?
ஆ, என்ன லேப்டாப்பா?
லப்டிக்.
லாப்டிக்கா?
ஆ
அது வெளியே விற்கும் கடையில.
லப்டிக்மா மூஞ்சில போடுவாங்க வாயில.
லிப்டிக்கு சொல்றாடி. லிப்
லிப்டிக்.
லிப்ஸ்டிக்கா?
லிப்டிக்.
ஆ லிப்டிக்.
அத மூஞ்சிக்கு போடுறது இல்ல லூசு, உதலுக்கு போடுறது.
ஓ
சரி கொஞ்சம் தள்ளுங்க, நான் சமைக்கிறேன், என்ன கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இருங்க. நான் வந்து கொள்ளு பயிர் எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்க என்னடான்னா இங்க வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
என் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பாலை நீங்க வச்சு கொடுங்க, அப்புறம் அப்புறம் கொள்ளு.
நான் கொடுக்குறேன் உன் குழந்தைக்கு பால்.
அம்மா, இது என் குழந்தை.
உன்கிட்ட பால் இல்லையா? நான் கொடுக்கவா?
ஆ
கொடு, நான் கொடுக்குறேன். ஐயோ, அந்த வீடு கொஞ்சம் விலாசமா இருந்துச்சு, விளையாண்டீங்க.
நான் ஹெல்ப் பண்றேன் ஆயாக்கு.
இந்த வீடு பொந்தாட்டக்கம் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் மேக்கப்லாம் போ, அப்புறம் போட்டு விடுறப்போ என்ன சமைக்க விடு போ தாயே போ.
போய் மேக்கப்
எல்லாம் படுத்தி வைக்கிறாளுங்க. சோ அம்மா தாயே சமயபுரத்தாலே.
இவங்க எப்ப கொள்ளு குழம்பு வச்சு எப்ப சா
அதுக்கு ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு, ஒரு மணி நேரம் குக்கர்ல வேக வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம். இவங்க பண்ற இதுல குழம்பு இன்னைக்கு ஆன மாதிரி தான், இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும்.
நீங்க அடிங்க மோல, நான் ஆடுறேன். நல்லா அடிங்க. சரி விடுங்க, நம்ம வந்து எங்க ஆய குழம்பு வச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம் நல்லாதான் இருக்கும். ஏன்னா என்கிட்ட தானே கேட்டு செஞ்சுட்டு இருக்கா.
கேட்டு செய்யறாங்களா?
கேட்டு செய்யறாளா?
ஆமா,
இது என்னடி
என்னடி செய்ய தெரிஞ்ச மாதிரி செய்ய சொன்னாங்க.
நல்லா செய்வேன்னு வேற சொன்னாங்களேடி.
நம்பின மேடி இப்படி நம்ப வச்சு இங்க கேட்டு கேட்டுல செஞ்சிருக்கிறாங்க.
அதுதானே
ஒவ்வொன்னா ஒவ்வொரு டைமும் வந்து கேட்டு கேட்டு போய் செஞ்சிட்டு இருக்கா.
உண்மையாலுமே அவங்க செய்ய தெரியாதா?
உண்மையாலே அவக்கு அவ செஞ்சா நல்லாவே இருக்காது தெரியுமா?
ஆ நல்லா இருக்கு மீன்.
ஆமா, சூப்பரா இருக்கு மீன்.
எவ்வளவு அழகு
என்ன நல்லா இருக்காது?
அது மீன் ஆயா.
மீனா?
ம்,
சரி, கொஞ்சம் எல்லாம் வெளியே போங்க, போய் வெளியே விளையாடுங்க. வீடு சின்னதா இருக்கு, நடு வீட்டுல வந்துகிட்டு ஆடுவீங்க.
போங்க போங்க, வெளியே விளையாடுங்க போங்க.
போங்க. இங்க பாரு, பூண்டை உரிச்சு அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. குரு, நான் அந்த நீங்க சொன்ன மாதிரி ஊற வச்ச கொள்ளை எடுத்து குக்கர்ல போட்டு வச்சுட்டேன்.
ம் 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 எல்லாமே வணக்கணும்.
அடுத்து என்ன பண்ணணும்?
தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு வணக்கி, தக்காளி சட்னிக்கு எப்படி இது பண்ணுவோம் அந்த மாதிரி வணக்கி வச்சிரு.
ம் ம் ம்
அப்புறம் அது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சு கொள்ளோட சேர்த்துனோம்னா குழம்பு முடிஞ்சது.
ம் குழம்பா துவையலா?
துவையல் துவையல்னா அரைச்சுக்கலாம், குழம்புன்னா அப்படியே வேக வச்சுக்கலாம்.
ஆ, குழம்பு நல்லா இருக்காது குரு, துவையல் வச்சுக்கலாம். அந்த தண்ணியை வடிச்சு ரசமா வச்சிடுறேன்.
ஆ ஓகே ஓகே.
கொள்ளு ரசம் அந்த துவையல்.
ஆ அப்போ வந்து அந்த மசாலாவோட கொள்ளையும் சேர்த்து அரைச்சிரு, துவையல் மாதிரி ஆயிடும்.
ம்
சரியா?
சரி, உப்பு போட்டு அரைக்கணும்.
ஆமா,
சரி, அம்மியில அரைக்கட்டுமா இல்லை மிக்சியில அரைக்கட்டுமா?
மிக்சிலேயே அரை, அம்மியில அரைக்கிறதுக்கு டைம் இல்லை இப்போ நம்மளுக்கு. சரியா?
சரி குரு, யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சரி, நான் சமைக்கிறது உங்கள்கிட்ட கேட்டு சமைக்கிறேன்னு சொல்லி யார்ட்டையும் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பேசவே மாட்டேன் குரு.
ம் ம் சரி சரி, நான் சொல்ல மாட்டேன்.
சத்தியம் பண்ணு, அம்மா மேல சத்தியம் பண்ணு, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு.
நான் சத்தியம் ஆரம்பத்திலே பண்ண மாட்டேன். நான் சொல்ல மாட்டேன்னு உனக்கே தெரியும்டி.
சோ பண்ணு குரு. சரி, உன்னை நம்புறேன் குரு, யார்ட்டையும் சொல்லாத.
ஆ சத்தியமெல்லாம் கேட்க கூடாது என்கிட்ட.
சரி, நான் உன்கிட்ட தான் கேட்டு தான் சமைக்கிறேன்னு சொல்லி யார்ட்டையும் சொல்லிடாத.
ம் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
அப்பதான் உன்னை கேட்கறது வாங்கி தருவேன்.
சரி ஓ
உனக்கு நேர நேரத்துக்கு தேவையான நேரத்துக்கு டீ வச்சு தந்துடுறேன். உன்னை எப்படி வச்சு பார்க்கணுமோ பார்த்துக்கிறேன்.
ம் சரி ஓகே. ஆ
மற்றபடி யார் யார்ட்டையும் சீக்கிரத்துல சொல்லிடக்கூடாது குரு.
கண்டிப்பா சொல்லவே மாட்டேன் நான்.
சரி, நான் போய் அந்த வெங்காயத்தை கழுவி வளர்க்குறேன்.
ம் ம் சரி போ.
என்ன நாங்க போனதுக்கு அப்புறம் குசு குசுன்னு ரகசியமா ஏதோ பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்.
ஒண்ணும் இல்லடி, ஒண்ணுமே பேசல.
ஒண்ணும் பேசலையா?
ம்
ஏதோ சத்தியமெல்லாம் பண்ணி முத்தமெல்லாம் கொடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு.
அதான் நான் சொன்னேன்ல,
என்ன
என்னது?
அவளுக்கு சமைக்க தெரியாது, என்கிட்ட கேட்டு கேட்டு தானே போய் சமைச்சிட்டு இருக்கிறா. அதுக்குதான் அது.
சும்மா நீங்க சொல் இருங்க, எங்க ஆயாவை பத்தி எங்களுக்கு தெரியும்.
ம்
ம்
அங்க எங்களுக்கு அந்த வீட்டுல இருக்கும்போது நல்லா சூப்பரா தான் சமைச்சு கொடுப்பாங்க.
நல்லாதான் செஞ்சாங்க.
நீங்க உடனே அவங்களுக்கு குத்தம் சொல்லாதீங்க.
கிழிச்சா அவ ரொம்ப சமைப்பா. அவ அங்க இருக்கும் போது யூடியூப் பார்த்து செஞ்சுட்டு இருந்தா, இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னை கேட்டு கேட்டு செஞ்சிட்டு இருக்கா.
அப்படியா?
ஆமா,
அப்படியா?
இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாம போயிடுச்சு.
நல்ல வேளை நான் சத்தியம் பண்ணல.
சத்தியம் பண்ணிருந்தா
சத்தியம் பண்ணியிருந்தா உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன்ல.
அதுதான் பாருங்க.
ம்
இது எது உண்மை எது பொய்னே தெரியல எங்களுக்கு.
எப்படி நம்புறது? இதை நம்புற மாதிரியே இல்லையே.
அதுதானே நம்பர் மாதிரி இல்லையே.
நம்பர் மாதிரி இல்லதான். நம்பலன்னா அவகிட்டயே போய் கேளுங்கடி, போங்கடி.
இவ வேற டென்ஷன் ஆகுறாங்க.
இது வந்துடி.
பாருங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் நல்லா வணங்கணும். வணங்கின பிற்பாடு தக்காளியும் போட்டு வணக்கணும். வணக்கிட்டு ஒரு கொட்டை புளி போடணும். அப்புறம் மிளகு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா அப்படி நல்லா மணக்கும் கொள்ளு துவையல்.
ஆயா,
வாங்கம்மா. என்னடி கறி மீன் செஞ்சாதான் கிச்சன் பக்கம் எட்டி எட்டி பாப்பீங்க, இன்னைக்கு என்ன கொள்ளு பயிருக்கே இப்படி மோப்பம் முடிச்சு வந்துட்டீங்க?
நீங்க நீங்களா செய்றீங்களா இல்ல யாரும் சொல்லி கொடுத்து செய்றீங்களான்னு பார்க்க வந்தோம்.
ஆமா,
இது என்னடி கேள்வி புதுசா? நானா தானே செய்வேன், இத்தனை நாளா நானா தானே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
அதுதான் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு நாங்களே நின்று பார்க்கலாம்னு வந்திருக்கிறோம்.
அதேதான்.
சரி, ஓரமா நின்று பாருங்க நானா எப்படி செய்யறேன்னு.
ஆ சரி, பாக்குறோம் வாங்க.
இங்க இருந்தீங்கன்னா நான் ஏதாவது வேலை வைப்பேன், அதையும் செய்ய ரெடியா?
அவங்க வேலை வச்சு நம்ம எஸ்கேப் ஆயிருவோம்னு சொல்லிட்டு தான் நம்ம போற சாக்குல இதை வச்சு அவங்க போய் போய் கேட்டுன்னு வராங்க போல.
ஆஹ் அப்படித்தான் நானும் நினைக்கிறேன்.
யார்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன்?
அது கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
எங்களுக்கா தெரியும்.
அதுதான்.
இப்படியே பொறணி பேசி பொறணி பேசி
ஐயோ என் பிள்ளை,
குடும்பத்தையே அழிச்சிருவீங்களா? போங்க போங்க, என்ன பூரா பொறணி பேசுறதுலே அவதாரிச்சிருக்கும் பாட்டுக்கு. பொறணி பேசி பொறணி பேசியே குடும்பத்தை ரெண்டா ஆக்கிருங்க. வளரும் போதே எல்லாம் நஞ்ச வச்சு வளருதுங்க. என்ன வளர்ப்பு வளர்க்குறேன், என் வளர்ப்பு இப்படி இருக்காதே. யாருக்கிட்ட போய் இதெல்லாம் கத்துக்கிச்சிங்கன்னு தெரியல.
என்னடி நான் சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சுட்டியா?
நான் அவ்வளவுதான் குரு வணக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிரு சரியா?
ம் சரி குரு, போட்டுட்டேன் குரு.
உப்பு போட்டியா? ம், கம்மியா போடு சரியா?
ஆ புளி போட மறந்துட்டேன்.
பத்தலைன்னா போட்டுக்கலாம். புளியா போட்டுரு.
சரி,
ம்.
ஓ, இதுதான் விஷயமா?
ஆ,
என்ன விஷயம்?
இப்படித்தான் இத்தனை நாளா நடந்துகிட்டு இருந்திருக்கு.
என்ன நடக்குது?
நீங்க கேட்டு கேட்டுதான் சமைச்சிருக்கீங்கன்னு நாங்க இப்பதான் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமா, பெரிய பெரிய ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க. பாகடி போக்கேத்தவளுகளா, இங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எல்லாம் காட்டிக்கிறாங்க. நான் தெரியாததான் தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளவுதான். என்ன கிடக்குது?
இப்பதான் அச்சு விரட்டுனீங்க, ஏதோ நானே செய்யறேன்னு
நானே செய்யறேன்னு அடிச்சு விரட்டல, புரணி பேசி குடும்பத்தையே ரெண்டா ஆக்கிறீங்கன்னு தான் அடிச்சு விரட்டினேன். போ வெளியே போ.
இது ஏதாவது சொல்லி சமாளிக்காதீங்க. இப்பதானே தெரியுது சமைக்க தெரியும் சமைக்க தெரியும்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா கேட்டு கேட்டு தான் சமைக்கிறீங்கன்னு இப்பதானே உங்க லட்சணம் தெரியுது.
இப்பதான் தெரியுது. அதுதான்
என்கிட்ட சொல்லி சொல்லி ஏமாத்தி இருக்கிறீங்க இத்தனை நாளா.
இது என்னடி ஏமாத்துற? தெரியாததா கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்.
அதுக்கு நீங்க தெரியாதுன்னே சொல்லியிருக்கலாமே. எல்லாமே நான் தான் சமைச்சேன் நான் தான் சமைச்சேன்னு என்கிட்ட ஏன் பெருமை சொல்லிக்கிறீங்க?
பெருமைக்கு மாவு இடிச்சாதாண்டி அது நல்லா இருக்கும், சும்மா இடிக்க முடியுமா?
கிரைண்டர்ல போட்டுச்சாதான் மாவாகுமே.
ஆஹ்
கிரைண்டர்ல போட்டு அரைக்க கூடாது, உரல்ல போட்டு இடிக்கணும். இது என்ன குக்கர் விசில் வருமா வராதா?
அது என்ன டப் டப் டப்னு ஆடுது ஓட்ட மாதிரி.
குக்கர் விசில் தான் வரும்னு நினைச்சு இது ஆடிக்கிட்டு இருக்கு. ஐயோ விசில் வர மாட்டேங்குது, ஏதாவது தெரிஞ்சிட போதும், ஓடுங்க.
ஐயோ ஐயோ புள்ள.
ஐயோ
வாசாமி,
என்ன இன்னைக்கு கிச்சன்ல மணக்க மணக்க ஏதோ செஞ்சுட்டு இருக்கீங்க போல இருக்கு. என்ன ஸ்பெஷல்?
என்னடி நான்வெஜ் அடி செய்யறேன், வெறும் கொள்ளு பயிர் தான் வெவிச்சு ரசம் வைக்கிறேன். இது உனக்கு மணக்குதா?
உங்க கை பக்குவம் தான் எங்க வீடு ஃபுல்லா மணக்குதே.
சரி இருந்துட்டு போகுது.
ஆ,
என்ன நீ எப்பவுமே கடைசியாவே வர?
எனக்கு அப்பதான் டைம் கிடைக்குது. இப்பதான் துணியெல்லாம் காய வச்சுட்டு வந்தேன் பாட்டி.
சரி வந்ததும் வந்துட்டேன். இதை கொண்டு போய் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துட்டு வா.
ம் ம்
இதுதான் துவையல். உப்பு பார்த்து அரை.
ம் சரி பாட்டி.
மிக்சிலேயே அரை சாமி. போ, அம்மியில அரைக்க வேணாம், மிக்சிலே அரை.
ம்
போ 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 போ
சரி, இதை அரைக்கிறதெல்லாம் இருக்கட்டும்.
போய் அரைச்சிட்டு வா சாமி. ஆ
இருங்க, உங்களை பத்தி புரணி பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீங்க அதை நினைச்சு நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா?
ம் பேசுறவ பேசிக்கிட்டு தான் இருப்பா. அது அதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணுவேனா? சீக்கிரமா போய் அரைச்சிட்டு வா சாமி, நான் ரசம் தாளிக்கிறேன்.
நான் அரைச்சிட்டு வரேன் பாட்டி.
ம்
நம்ம இந்த மாதிரி நம்மள வந்து பழி சொல்றவங்க யாரும் நம்மளுக்கு வந்து வழி சொல்றது கிடையாது.
அது வாஸ்தவம் தான்.
பேச உம் பேசுறவாலாம் பேசிட்டே தான் இருப்பா. நம்ம அதை அப்போதைக்கு காதுல வாங்கி அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
அதெல்லாம் தெரியும் சாமி. புரணி பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. புரணி பேசுற வாயெல்லாம் நம்ம அடைக்க முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. போ சீக்கிரம் போய் அரைச்சிட்டு வா.
அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி.
ம் உங்களுக்கும் அதுதாங்க. யாரு நம்மளை முதுகு பின்னாடி நம்மளை கழுவுறாலோ நம்ம கவலையே படக்கூடாது. நம்மளை கழுவுறவங்க கழுவிக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம பாலிஸ் ஆகிக்கிட்டு தான் இருப்போம். சரிங்களா? பேசுறவ பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். ஸோ வாங்க எல்லாம் கொள்ளு பருப்போட சுட சுட சாப்பாடு சாப்பிடலாம்.